அதிகமா வேற எதுவும்
நான் என்ன நினைக்கிறேன்னா, கொண்டு கிடைச்சிருக்கு, அது வரைக்கும் தான் போவாங்க. ஏன்னா தமிழர்
தெரியாது அவங்க சப்ஜெக்ட் நமக்கு.
இல்ல அவங்க அனுமதி கொடுத்து போய் பார்க்கறது.
பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றாவது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் ஐயா அவர்களே, ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு நேருவின் உலக சரித்திரம் பொழிவு எட்டு. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களே, ஐயா ஜனார்த்தனம் அவர்களே, ஐயா பா வீரமணி அவர்களே மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி நவில இருக்கக்கூடிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் செயலாளர் ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களே, அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு எட்டாவது சொற்பொழிவு என்ற நேருவினுடைய பிறந்த நாள் இன்றைக்கு மிக சிறப்பானது. எனவே குழந்தைகள் என்றாலே நேருவிற்கு மிகவும் பிடிக்கும். ரோஜாவை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் நேரு மாமா என்று குழந்தைகளால் அழைக்கப்பெற்றவர். மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது நாட்கள் அவர் சிறையில் இருந்திருக்கிறார். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை ஒன்பது முறை சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அவர் நவீன இந்தியாவின் சிற்பியாக திகழ்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம வந்து நூலகத்துல போய் உட்கார்ந்து ஒரு தலைப்பை எழுதுறதுன்றதே மிக கடினமாக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில். அன்றைக்கு சிறையில் இருந்து கொண்டு நேருவின் உலக சரித்திரம் தன்னுடைய மகள் இந்திராவுக்கு எழுதியதை தான் இன்றைக்கு ஐயா அவர்கள் எட்டாவது சொற்பொழிவாக பல்வேறு செய்திகளை ஐயா அவர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். மிக அதாவது நீங்க வந்து யூடியூப்ல எல்லாம் கேக்குறீங்க, நிறைய பேர் பதிவு போடுறாங்க, நேர்ல வந்து பார்க்க முடியலையேன்னு சில தோழர்கள் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு. அப்படிலாம் இல்லை, நாங்க சொல்லதானே செய்யறோம். இல்ல இல்ல எவ்வளவு பேர் பாக்குறாங்க அப்படின்னு. நேர்ல வந்து கேட்கிறவர்களுக்கு மிக சுவையாகவும் அதே நேரத்தில் அறிவுபூர்வமாகவும் சிந்திக்கக்கூடிய அந்த நிலையிலும் ஐயா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், செய்திகளை பதிவு செய்து கொள்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐயா அவர்களே இன்னைக்கு வந்து கலைஞர் தொலைக்காட்சியிலே நீங்க பார்த்திருப்பீங்க, இன்றைக்கு நேரு அவர்களை பற்றி மிக அற்புதமாக சொன்னார். நேருவும் வல்லபாய் பட்டேல் அவர்களும் ரெண்டு பேர்ல யார ஒருத்தரை போடுறது இந்தியாவினுடைய அந்த பிரதமர் பதவிக்கு என்று வருகின்ற பொழுது அவர் மதச்சார்பின்மை உள்ள ஒருவரை போடுவதா? வல்லபாய் பட்டேல் மதச்சார்பின்மை அற்றவர் கிடையாது, உள்ளவர். ஆனா நம்முடைய நேரு அவர்கள் பார்ப்பனராக பிறந்தாலும் கூட அவர் மதச்சார்பு அற்றவராக இருந்திருக்கிறார்.
பகுத்தறிவாளர்.
பகுத்தறிவாளர், உலக நாத்திகர் என்று கூட சொல்லலாம் அவரை. அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த நாட்டினுடைய, அதான் அதனால்தான் வந்து இந்தியாவினுடைய அவர் வந்து சிற்பியாக, நவீன இந்தியாவின் சிற்பியாக அவர் திகழ்ந்திருக்கின்றார். தொழில் புரட்சிகள் எல்லாம் அவருடைய காலத்தில் ஏற்பட்டதுதான். ரஷ்ய புரட்சியை அவர் மிக ஆஹ் ஆவலாக அதை எப்படியெல்லாம் தீர்க்க வேண்டும் என்பதிலே முனைப்புடன் செயல்பட்டவர் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள். எனவே இப்படி பல்வேறு செய்திகள் இருந்தாலும் இனம், மொழி, கலாச்சாரம் இவெல்லாம் வேறுபட்டிருக்கக்கூடிய இந்தியாவில் அவர் வல்லபாய் பட்டேல் வருவது மிக கடினமாக இருந்தது. ஆனா அவர் வந்து அஹ் பார்ப்பனர், இவரது வந்து அவர் பார்ப்பனர் அல்லாதவர். பார்ப்பனர் அல்லாதவர் பார்ப்பனருடைய கொள்கைகளை தலைமேல் ஏற்றுக்கொண்டு இருந்தார் வல்லபாய் பட்டேல். எனவே அவர் தேவையில்லை என்று சொல்லி நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவர் இறக்கும் வரையில் பிரதமராக இருந்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. எனவே இவ்வளவு சிறப்புகள் அடங்கிய ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி இன்றைக்கு சிறப்புரையாற்ற ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உம் சுயமரியாதை சுடரொளி காரைக்குடி ராமசுப்பையா, அதாவது இன்றைக்கு பேசக்கூடிய சுபவீ ஐயா அவர்களுடைய தந்தையார், அவர்களுடைய பிறந்த நாளும் இன்றுதான். அதையொட்டி அரங்க நாராயணன் அவர்கள் இன்றைக்கு எல்லோருக்கும் வாழைப்பழம் ஆஹ் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எனவே அனைவருக்கும் தரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஐயா அவர்கள் பேசுவதற்கு முன்னால் இன்றைக்கு வாழ்நாள் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தீகா சு என்று ஐயா அவர்களால் அழைக்கப்படக்கூடிய தீகா சுப்பிரமணியம் அவர்கள், திராவிட செல்வன் அவர்கள் இன்றைக்கு தேநீரும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவருடைய அப்பா பிறந்த நாளை முன்னிட்டு அதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு பெரியார் நூலக வாசக வட்டத்தில் வாழ்நாள் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டிருப்பவர் ஐயா தீகா சுப்பிரமணியம். இனிஷியல் அவருக்கு தீகா, புனை பெயர் இசை பித்தன். ஐயா எழுந்துருங்க. பிறந்த ஊர் வெங்கடதாரர் கல்லியா.
தருமபுரி. கல்வி பயின்ற இடங்கள் கடத்தூர், சென்னை. தொழில் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்றிருக்கிறார். துணைவர் பெயர் ராஜேஸ்வரி, துணைவர் கல்வி பிலிட். குழந்தைகள் பெயர் வெண்ணிலா, வளர்மதி. இங்க வந்திருக்காங்க அவங்களுடைய மகள் வளர்மதி, வளர்மதி வெண்ணிலா, வளர்மதி அவர்கள். அவர்கள் வந்து எங்க வேலை பார்த்துருக்கீங்க? இப்ப வேலை செய்யுது வேல்ஸ் யூனிவர்சிட்டியில ஹெச்ஓடியா இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டு. சிறப்பு பணி திராவிட கோட்பாடுகளை பரப்புதல். லட்சியம் ஓர் உலக ஆட்சியை நிறுவுதல். ஒரே நாடுன்னு சொல்லாம ஓர் உலக ஆட்சின்னு சொல்லிட்டீங்க. வெளியிட்ட நூல்கள், கட்டுரைகள், பள்ளி மாணவர்களுக்கான நல்வழி பாடல்கள் இசையுடன். பயணம் செய்த இடங்கள் இந்தியாவில் சில மாநிலங்கள், துபாய். பொழுதுபோக்கு படிப்பது, படித்ததை பரப்புவது. பிற குறிப்புகள்ல வந்து வேளாண்மை செய்வது மிகவும் பிடிக்கும் என்று ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய சிறப்பு சொற்பொழிவாளர் ஐயா சுபவீ ஐயா அவர்கள் சிறப்பு செய்யுமாறு அவரை கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, அவங்க மகளும் வாங்க, நீங்களும் சேர்ந்துருங்க, சரியா? ஆமா,
மேல போங்க, மேல போயிடுங்க, மேல போயிடுங்க.
வாங்க, மேல வாங்க. ரெண்டு பேரும் வாங்குறாங்க. மகளும் இன்றைக்கு வாழ்நாள் உறுப்பினராக இணைந்துள்ளார். இப்ப அவங்க அவருக்கு நோய் வந்து எழுதி தருவாங்க. நீங்களே கொடுங்க. ராசு ஐயா அவர்கள் தமிழர் திராவிட தமிழர் அந்த இதுக்கு அரை அறக்கட்டளைக்கு ரூபாய் இரண்டாயிரம். ராசு திராவிடர் கழகத்தின் பொறுப்பாளர். வாங்க ராசு ஐயா, மேல வாங்க, கொஞ்சம் வாங்க, மேல வாங்க ராசு ஐயா.
ஐயா கூப்பிடுறாருல, அவர் விரும்ப மாட்டாரு.
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க, திட்டாதீங்க. வாங்க வாங்க, இந்த சைடு வாங்க.
ஐயா, நான் மேடையே
அட பரவாயில்ல பரவாயில்ல, உயரமா இருக்கீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும்.
ஆ, போங்க போங்க, பரவாயில்ல. ஏங்க பழைய பொண்ணு தாங்க, புது பொண்ணு தான்.
சிறப்புரை ஆற்றக்கூடிய
நீ போ, நீ.
சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய ஐயா சுபவீ ஐயா அவர்களுக்கு பெரியார் மாணாக்கன் சாதி கெடுத்தவன் திருமகள் இறையன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை அன்பளிப்பாக தருகிறார்.
இன்று எங்கள் அம்மா திருமகள் அம்மா அவர்களுடைய நினைவு நாள்.
படப்பை ராஜேந்திரன் அவர்கள் ஐயா அவர்கள் சிறப்பு சந்திரசேகரன் அவர்கள். இப்பொழுது ஐயா அவர்கள் நேருவின் உலக சரித்திரம் பொழிவேற்று ஆற்ற வருகிறார்கள்.
டக்கு கொடுத்தா டக்குன்னு வரணும். சுத்து டைமிங் ஆகும்.
வாருங்கள் ஐயா.
டக்கு டக்குன்னு நாலு அடிக்கும்.
ஏழு மணிக்கு அவர் மேடையை கொடுக்கணும்னாரு, கொடுத்துட்டாங்க.
அவரு ஐயா ரொம்ப நேரத்தை கரெக்டா.